கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேள்வி எண் ஒன்று. ஸ்திரீகளிடத்திலே பிறந்தவர்களில் யாரை பார்க்கிலும் பெரிய தீர்க்கதரிசி ஒருவனும் இல்லை. ஆப்ஷன்ஸ் ஏ யோனா, பி ஏசாயா, சி எரேமியா, டி யோவான் ஸ்நானன். விடை டி யோவான் ஸ்நானன். லூக்கா ஏழு இருபத்தெட்டு. கேள்வி இரண்டு. இயேசுவிடம் வருகிறவர் நீர்தானா அல்லது வேறொருவர் வர காத்திருக்க வேண்டுமா என்று கேட்கும்படி யோவான் ஸ்நானன் தன் சீஷரில் எத்தனை பேரை அனுப்பினார்? ஆப்ஷன்ஸ் ஏ மூன்று பேர், பி நான்கு பேர், சி இரண்டு பேர், டி ஐந்து பேர். விடை சி இரண்டு பேர். லூக்கா ஏழு பதினெட்டு பத்தொன்பது. கேள்வி எண் மூன்று. யாருக்கு பிரியமான வேலைக்காரன் வியாதிப்பட்டு மரண அவஸ்தையாயிருந்தான்? ஆப்ஷன்ஸ் ஏ ஜெப ஆலய தலைவன், பி ஆசாரியன், சி நூற்றுக்கு அதிபதி, டி ஆயக்காரன். விடை சி நூற்றுக்கு அதிபதி. லூக்கா ஏழு இரண்டு. கேள்வி எண் நான்கு. எந்த ஊர் கைம்பெண்ணின் மரித்த மகனை இயேசு உயிர்ப்பித்து அவன் தாயினிடத்தில் ஒப்புவித்தார்? Options A Shechem, B Zarephath, C Zoar, D Nain. விடை டி நாயின். லூக்கா ஏழு பதினொன்றிலிருந்து பதினைந்து வரை. கேள்வி எண் ஐந்து. இயேசு கிறிஸ்து யார் வீட்டிலே பந்திருக்கிறதை அறிந்து பாவியாகிய ஸ்திரீ ஒரு பரணியில் பரிமள தைலம் கொண்டு வந்தாள்? Options A Simeon, B Simon, C சகேயு, டி பிலிப்பு. விடை பி சீமோன். லூக்கா ஏழு முப்பத்தேழு.
பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ், எங்களோட இந்த சிறு முயற்சி உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வேதாகமத்தை பற்றி நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களை தவறாமல் வந்து சேரும். தேவநாமம் மகிமைப்படுவதாக, கர்த்தர் கரம் உங்களோடு இருப்பதாக. ஆமேன்.